வணக்கம் நண்பர்களே. Rohini வந்து பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை அப்படின்னு முத்து எல்லா உண்மையும் வந்து போட்டு உடைச்சிடுறான். மனோஜ் செம்ம கோவத்துல வந்து இருக்கான். Rohini சிட்டிகிட்ட கடன் வாங்கின விஷயத்தை பற்றி முத்துவும் மீனாவும் வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையுமே வந்து சொல்லிடுறாங்க. இதனால மனோஜ் Rohini ரெண்டு பேருக்கு இடையில வந்து சண்டை வருது. என்னதான் ஆச்சு Rohiniக்கு அப்படின்ட்டு நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். Arabian Aani சேனலில் போடுற வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு SUBSCRIBE பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மனோஜிட்ட பணத்தை ஏமாற்றிட்டு போன ஆளை எப்படியாவது வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு வந்து அண்ணாமலை சொல்கிறாரு. அதுக்காக மீனா வந்து பூ கட்டுற வேலையை விட்டுட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து அந்த ஆளை வந்து தேடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மீனா வந்து ரிஸ்க் எடுத்து தேடிட்டு இருக்கிறத பற்றி முத்து வந்து சொல்லிட்டு இருக்கான். அப்போ மனோஜும் விஜயாவும் வந்து திமிரா வந்து பேசுகிறாங்க. அதுக்கு அண்ணாமலை வந்து அவங்கள வந்து திட்டுறாரு. விஜயா என்ன சொல்கிறாங்கன்னா மீனாவை வந்து குக் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் மீனா என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம், உங்களுக்கு வாங்கிட்டும் வந்தாச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ மனோஜுக்கும் Rohiniக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு அண்ணாமலை வந்து கேட்குறாரு. அதுக்கு முத்து என்ன சொல்கிறான்னா, ஆல்ரெடி இப்படி தான் இவன் சாப்பிடாம இருக்கானே, நான் சாப்பாடு வாங்கிட்டு ஷோரூமுக்கு போனதுக்கு நீ ஷோரூம் உன் பேரில் வந்து எழுத பார்க்குறியா அப்படின்னு என்கிட்ட கேட்குறான். அதே மாதிரி பார்லர் அம்மாவுக்கு மீனா வந்து சாப்பாடு கொடுத்தப்போ இப்போ நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு தேவையானது அவங்களே வந்து சாப்பிடட்டும் அப்படின்ட்டு நாங்கள் விட்டுட்டோம் அப்படின்னு வந்து முத்து சொல்கிறான். அப்போ அண்ணாமலை வந்து மனோஜ் மேலே வந்து கோவப்படுறாரு. அப்போ ஸ்ருதியும் ரவியும் அங்கே வர்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா முத்துவும் மீனாவும் சொன்னனால நாங்களும் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னதுமே விஜயா வந்து Rohini மேலே ரொம்ப ரொம்ப கோவப்படுறாங்க. எகெயின் Rohiniட்ட நீங்கள் சீக்கிரமாக பணத்தை கொடுக்குற வேலையை பாருங்கள், இல்லைனா இந்த வீட்டில் உங்களுக்கு மரியாதையாக இருக்காது, உங்களால் நானும் வந்து அவமானப்படுறேன் அப்படின்னு திட்டிட்டு Rohini போய் குக் பண்ண சொல்கிறாங்க. Rohini வந்து தோசை சுட தெரியாமல் எல்லாத்தையுமே கருக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வந்து மீனா வந்து Rohiniக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ருதியும் அங்கே இருந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மீனா வந்து Rohiniட்ட நீங்கள் எதுக்காக கடன் வாங்கினீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ Rohini வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நான் யார்ட்டையுமே வந்து கடன் வாங்கலையே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு மீனா என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் அந்த ரவுடி சிட்டிகிட்ட கடன் வாங்கியிருக்கீங்கன்னு என் தம்பி என்கிட்ட சொல்லியிருக்கான் அப்படின்னு வந்து மீனா சொன்னதுமே Rohini வந்து ஷாக் ஆகுறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஸ்ருதி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்படி கடன் வாங்குறவங்கள நிறைய பேர் வந்து மிரட்டுவாங்க, அதுவும் ரவுடிங்க ஆள் வச்சு தூக்கிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்ல, அதுக்கு Rohini அப்படி நான் எதுவுமே கடன் வாங்கலையே அப்படின்னு திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அங்கே மனோஜும் விஜயாவும் சாப்பாடுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கருகுன தோசையை பார்த்ததுமே ரெண்டு பேருமே திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு முத்து, ரவி, மனோஜ் மூணு பேருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சிட்டிட்ட Rohini கடன் வாங்கின விஷயத்தை பற்றி முத்து வந்து சொல்கிறான். அப்படியே எனக்கு உன் பொண்டாட்டி மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு முத்து. அவங்க அவ்வளோ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் எதுக்காக இப்படி கடன் வாங்கிட்டு இருக்காங்க, அதுவும் த்ரீ டைம்ஸ் கடன் வாங்கியிருக்காங்க, இது எல்லாமே உனக்கு தெரியுமா அப்படின்னு மனோஜ்கிட்ட வந்து கேட்குறான். அப்போ மனோஜ் என்ன சொல்கிறான்னா அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். மனோஜ் இது எல்லாமே வந்து யோசிச்சுட்டு வரும்போது தான் Rohini மேலே வந்து முட்டிடுறான். அதுக்கு Rohini வந்து திட்டுறாங்க. அப்போ Rohiniட்ட நீ சிட்டிட்ட கடன் வாங்கியிருக்கியா அப்படின்ட்டு மனோஜ் கேட்குறான். அந்த முத்து வந்து சொல்கிறான் ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு வந்து மனோஜ் சொல்லிடுறான். ஆனால் அவன் நீ வந்து பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்கிறான் அப்படின்ட்டு மனோஜ் சொன்னதுமே Rohini வந்து ஷாக்கிங்கில் அப்படியே வந்து நிற்கிறாங்க. இப்படி தான் வந்து எபிசோடு வந்து முடிஞ்சிருக்கு. Rohini வந்து ரொம்ப ரொம்ப பாவம் தான், அடி மேலே அடி வந்து விழுந்துட்டே இருக்குது Rohiniக்கு. நீ எப்படி தான் வந்து இந்த ப்ராப்ளம் எல்லாமே ஃபேஸ் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு தெரியல. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.